ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது உச்சி வெயிலில் கூட சாமந்தி கட்டிங்ஸு பதியம் பண்ணலாம். எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம இந்த மெத்தடில் நீங்கள் செடி வச்சிங்கன்னா வெயிலில் கூட பதியம் ஆகிடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சாமந்தி செடி பாருங்கள், ஏற்கனவே நான் காமிச்சிருப்பேன் இந்த கலர் கூட. இப்போது ஒரு செடி வாங்கியிருக்கேன். இந்த செடி வந்து ரொம்ப பெருசாக பூக்காது, மினி சைஸ் தான். ரொம்ப மினியும் கிடையாது, லிமிட்டாக தான் பூக்கும். நல்லா எல்லோ கலர், நடுவில் வந்து ஒரு ப்ரௌன் மாதிரி வருது. இது ஏற்கனவே நான் காமிச்சிருக்கேன் மெரூன் ரெட்டு. இது கூட பாருங்கள் சூப்பராக இருக்குது. இப்போ தான் நான் பெரிய தொட்டிலெல்லாம் இறக்குறேன். ஆனால் பெரிய தொட்டியில் இறக்குனா நல்லதுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், இந்த சின்ன கிளாஸ் இது. இந்த மாதிரி கிளாஸ்லேயோ இல்லை கப்பு தொட்டிலையோ நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம், வாட்டர் பாட்டில் கூட எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் உச்சி வெயிலில் வச்சிங்கன்னா, அதாவது த்ரீ டேஸ் ஃபைவ் டேஸ் அப்படி வச்சுட்டு நிழல அதுக்கப்புறம் நீங்கள் உச்சி வெயிலில் கூட வச்சிடலாம். நான் நான் வந்து உச்சி வெயிலில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் செடி மாடியில் வச்சுருக்கேன், கொஞ்சம் கீழே வச்சுருக்கேன் தரையில். அதுக்காக சொல்கிறேன். தரையிலன்னா தொட்டியே இந்த மண்ணுக்குள்ளே இப்படி வச்சுருக்கேன் நான். எதுக்கு சொல்கிறேன்னா, வெயிலில் வந்து செடி வளர்க்க முடியாது சாமந்தி கட்டிங்ஸ் எல்லாம் அப்படின்னு நினைக்காம, கட்டிங்ஸ் எல்லாம் சீசனுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் இந்த வார்த்தை. எதுக்குன்னா க சாமந்திக்கெல்லாம் ஒன்றும் நம்ம நிறைய, அதாவது வயல் மாதிரி நிறைய வச்சு பண்ணும்போது நம்ம வந்து கொஞ்சம் சீசன்லாம் பார்த்துட்டு வச்சுக்கணும் கட்டிங்ஸ் எல்லாம். சாமந்திக்கெல்லாம் கொஞ்சமாக நம்ம வீட்டில் பண்ணுறோம், நம்ம கார்டனில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செடி நம்ம கட்டிங்ஸ் பண்ணி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுப்போம். அதுக்காக நம்மளுக்கு வந்து இந்த சாமந்தி செடிக்கு வெயிலெல்லாம் இருந்தாலும் பரவாயில்ல, வெயிலில் கூட இந்த சீசன் டைமில் வரும். இப்போ நம்ம வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போது பாருங்கள், இது வந்து தொட்டியில் மண் கொட்டிடணும். நீங்கள் நல்லா தேங்காய் நார் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மண்ணில் கலந்துட்டு கூட இது போல் பாட்குள்ளே போட்டுக்கலாம். நீங்கள் நான் வந்து வெறும் மண் தான் போட்டிருக்கேன் இதுக்குள்ளே. எதுக்காகன்னா பாருங்கள், இது வந்து இந்த அளவுக்கு நீங்கள் இது வந்து இந்த அளவுக்கு நீங்கள் விரல் காட்டுற பாருங்கள், இது பாருங்கள் கிளாஸில் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மண்ணுக்குள்ளே இறக்கிடணும். இங்கே வந்து பாருங்கள், இதில் வந்து மண் கொட்டிட்டு நீங்கள் உள்ளே கொஞ்சம் பள்ளம் தோண்டி இப்படி வச்சுட்டு ஃபுல்லாக மண் கொட்டிடணும். அதாவது எதுக்காகன்னா சில்னஸ் இருக்கும், அதுக்காக நான் சொல்கிறேன். ஃபுல்லாக மண் கொட்டிட்டிங்கன்னா மண்ணோ இல்லை தேங்காய் நாரோ குகப்பெட்டி இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இந்த கட்டிங்ஸ் எல்லாம் மண்ணுக்குள்ளே இன்றைக்கி காலையில் தான் நான் நட்டிருக்கேன். சரி இது வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். பாருங்கள், இது போல் நீங்கள் நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு இது ஃபுல்லாக மண் கொட்டிடணும். கொட்டிட்டு நீங்கள் உச்சி வெயிலில் வச்சுட்டு கூட, அதாவது த்ரீ டேஸ் வரைக்கும் நிழலில் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் வெயிலில் கூட வச்சிடலாம். வச்சுட்டு எப்போவுமே போல் தண்ணி விட்டுக்கிட்டே வரணும். மேலுக்கு தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். இந்த மண்ணுக்குள்ளேயே நீங்கள் ஊற்றி விடணும். அதாவது பெரிய பாட்டு வச்சுருப்பீங்க, எத்தனை கட்டிங்ஸ் வேணாலும் இது போல் நீங்கள் பதியத்துக்கு வச்சுக்கலாம். வெயிலில் கூட வச்சுக்கலாம், எதுவுமே ஆகாது.
இது போல் நான் வந்து இன்னும் ஃபுல்லாக மண் கொட்டல, நான் சொல்கிறேன். இப்போ பாதி அளவுக்கு தான் நான் இறக்கியிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக வந்து மண் போட்டுடணும். போட்டுட்டு இந்த பக்கமும் ஒரு கிளாஸ் நான் இறக்கி வச்சுடுவேன். பாருங்கள், இது போல் கிளாஸ் வந்து தண்ணி வந்து நீங்கள் சப்போஸ் கரெக்டாக தண்ணி விடலைன்னா கூட எதுவுமே ஆகாது. ஒரு நாள் மறந்துடுறீங்க, அந்த டைமில் கூட எதுவுமே ஆகாது, நல்லா தான் பிளான்ட் வளரும். இது போல் ஃபுல்லாக மண் போட்டு வச்சிடணும். நீங்கள் இந்த பாட்குள்ளேயும் நீங்கள் தண்ணி விடணும், அப்போ தான் நல்லது. ஏன்னா இந்த பாட்டில் வந்து சாயில் நல்லா ஈரமாக இருந்ததுன்னா சில்னஸாக இருக்கும், இந்த பிளான்ட்டு கூட நல்லா கூலாக இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து பூவெல்லாம் கட் பண்ணிடணும். அதாவது மொட்டோட இப்போ கொஞ்சம் பூ பூத்த கிளை இதெல்லாம் பூவெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த பிரான்ச்சஸ் அப்படியே வச்சுடுவேன் நான். அப்படியே வேர் பிடிச்சோடனே நம்ம தொட்டி கூட மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கோலியாஸ் இருந்தது, கோலியாஸ் வந்து நீங்கள் வளர்த்திங்கன்னா இதுக்கு அடியில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன கிளாஸ்லாம் கூட பாருங்கள், இது போல் நீங்கள் வச்சுட்டு கூட இதுக்காகவே கூட நீங்கள் கோலியாஸ் பிடிக்கலனாலும் இந்த செடி வளர்க்கும்போது உங்களுக்கு நல்லா பெனிஃபிட் இருக்கும். அதுக்காக சொல்கிறேன் நான். இந்த கோலியாஸ் கூட இதுக்கெல்லாம் கூட யூஸ் ஆகும் உங்களுக்கு, அதுக்காக சொல்கிறேன் நான். கோலியாஸ் கடியில் கூட நீங்கள் இது போல் வச்சுக்கலாம். தொட்டிங்களில் நிறைய கோலியாஸ் வளர்த்துட்டு, ஏன்னா இந்த வெயில் காலத்துக்கு பிளான்ட்டெல்லாம் நம்ம இது போல் வளர்த்தாதான் வளரும் நல்லா.
இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.